பெரியாரை கண்டால் நடுக்கம் ஏன் வருது? ஏன் இன்னைக்கு தேவை பெரியார்? சமீபத்தில் நிகழ்ச்சி பார்த்திருப்பீங்க நீங்க. நம்முடைய ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கோயம்புத்தூர்ல ஜிஎஸ்டி உடைய குறைகேட்பு கூட்டம். அந்த குறைகேட்பு கூட்டத்துல நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க இந்த வீடியோ இல்லையா? அன்னபூர்ணா ஹோட்டலுடைய முதலாளி எந்திரிச்சு ரொம்ப இணக்கமா முதலாளி அம்மா கோவப்படாத வகையில, அம்மா எங்களுக்கு நிறைய சிரமம் இருக்கு, வெறும் பண்ண வித்தோம்னா டாக்ஸ் இல்ல, அதுக்குள்ள கிரீம் வச்சோம்னா பதினெட்டு பெர்சன்ட், இப்ப பண்ணுக்கு தனி பில்லு போட வேண்டியது இருக்கு, கிரீமுக்கு தனி பில்லு போட வேண்டியது இருக்கு, நீங்க தயவு செஞ்சு பதினெட்டு பெர்சன்ட் மொத்தமாவே போட்டுருங்க. அவர் வந்து ஒண்ணுமே குறைக்க சொல்லல. அந்த முதலாளி என்ன சொல்றாரு, அம்மா நான் உங்களுக்கு ரொம்ப இணக்கமானவன், நான் உங்களை ஜிஎஸ்டி குறைக்க சொல்லல. பொதுவாக அமைச்சர் என்ன சொல்லுவோம், குறைங்கன்னு தானே சொல்லுவோம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, குறைக்காதீங்க, தயவு செஞ்சு கூட்டி போட்டுருங்க, எங்களுக்கு வேலை சுலபமாகட்டும் அப்படின்னு சொன்னா நமக்கெல்லாம் என்ன செய்யணும்? அந்த முதலாளி மேல கோபம் தானே வரணும். ஏண்டா ஏற்கனவே பண்ணுக்கு டாக்ஸ் இல்லாம இருக்கு, நீ ஒரு முதலாளி வந்து உட்கார்ந்துக்கிட்டு கிரீம் பண்ணுக்கு போடுற பதினெட்டு பர்சன்ட் இதுக்கும் போடுங்க தம்பியா, ஐம்பது ரூபாய்க்கு பண்ணு வாங்கினா ஐம்பத்தி ஒன்பது ரூபா கட்டணும், பதினெட்டு பர்சன்ட் ஐம்பது ரூபாய்க்கு ஒன்பது ரூபா அப்படின்னு தானே ஒரு கோவம் வரணும். ஆனா கோவம் வராம நம்ம எல்லாரும் அன்னபூர்ணா முதலாளியை ஆதரிச்சோம். நம்முடைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று பேசும்போது கூட மாண்பு முதல்வர் சொன்னாங்க, அவரை பத்தி சொன்னாங்க, ஏன் நம்ம எல்லாரும் ஒரு வரி கூட்ட சொல்ற ஒரு ஆளை ஆதரிச்சோம்? வரி கூட்ட சொன்னா கோபம்ல வரணும். ஒரு முதலாளி வரி போடுங்கிறார் போய் நிதியமைச்சர்கிட்ட. ஆனா அவர் நம்ம ஆதரிச்சோம் அவ்வளவு பேரும். காரணம், மறுநாள் அந்த நிதியமைச்சரிடம் போய் அந்த முதலாளி என்னை மன்னிச்சுங்க நின்ன பொழுது, ஐயைய சுயமரியாதையை விட்டுவிட்டு தம்பி நின்னுட்டானே, இந்த மண்ணில் ரொம்ப முக்கிய சுயமரியாதை தான், எங்களுக்கு பெரியார் கிழமை அதான் சொல்லி கொடுத்தான், காசு வரி நாங்க கட்டிக்கிறோம், ஆனா சுயமரியாதையை விட்டு ஒரு தொழில் செய்யக்கூடாது அப்படின்னு யாரை எதிர்க்க வேண்டுமோ அந்த முதலாளியை தமிழ்நாடு ஆதரிச்சிருச்சு. ஏன்னா ஒரு அதிகார வர்க்கத்திற்கு முன்னாடி போய் கைகட்டி நிற்பதை தமிழ்நாடு எப்பொழுதும் விரும்புவதே இல்லை, செய்யவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க இல்லையா? நம்ம ஒரு மூடநம்பிக்கை பேச்சாளர் ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள வந்து பேசும் பொழுது அவரை எதிர்த்து ஒருத்தர் குரல் கொடுக்கிறாரு. ஒரு பள்ளிக்கூட ஆசிரியர், கண் பார்வையற்றவர், அவர் ஒரு மாற்றுத்திறனாளி. அவர் ஏன் கொடுக்கிறாரு, எதிர்த்து குரல் கொடுக்கிறாரு அப்படின்னா, அந்த மாற்றுத்திறனாளி என்பவர் மாற்றுத்திறனாளிக்கான ஒதுக்கி ஒதுக்கீட்டில் ஆசிரியராக வந்தவர் இல்ல, அவர் படித்து பொது போட்டியில ஆசிரியராக வந்தவர். வந்தவர் சமீபத்துல தான் முனைவர் பட்டம் வாங்குறாரு. அந்த முனைவர் பட்டத்துக்கு அவர் தேர்ந்தெடுத்திருந்த தலைப்பு பகுத்தறிவுன்னு. பகுத்தறிவுங்கிற தலைப்புல முனைவர் பட்டம் பெற்ற ஒருத்தரால் தான் ஒரு மூடநம்பிக்கை பேச்சு நடக்கும்போது அது எதிர்த்து குரல் கொடுக்க முடியும். அப்ப பெரியார் என்பவர் தொடர்ச்சியாக இங்கு தேவைப்பட்டுக் கொண்டே இருக்கிறார். அப்படிங்கிற முக்கியமான, அதை விட முக்கியமான காரணம், பெரியார் என்பவர் சாமி கும்பிடாதுன்னு சொன்னவர் இல்லை. அதை நம்ம எல்லாரும் திரும்ப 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 சொல்ல வேண்டிய முக்கியம் என்ன அப்படின்னா, இவர்கள் பெரியாரை வெறுமன ஒரு நாத்திகவாதியாக அடக்க பார்க்கிறார்கள். ஏன் தெரியுமா? பெரியார் பேசுற மிச்ச விஷயம் பூரா அவனுக்கு ரொம்ப உடன்பாடு இல்லாதது. ஒரு கணம் விக்கிச்சாரு, எடுத்த தளபதியை பிடிக்க முடியும் நான் சொன்னேன். டக்குன்னு வந்து நீ அந்த தளபதி சொன்னீங்களா?
அந்த தளபதிக்கு சொல்லவா? அந்த இருங்க இருங்க இருங்க. அந்த அந்த என்ன தெரியுமா, ஏன் பெரியார் இன்றும் தேவைன்னு இருக்குல்ல, அந்த தளபதி நேற்று மாலையை தூக்கிட்டு போனாலும் பாருங்க பெரியாருக்கு, நான் பெரியாருக்கு போட்டானும்னு. தமிழ்நாட்டில் அரசியல் என்பது பெரியார மறுதளிச்ச ஒரு அரசியல் இருக்கவே முடியாத உதாரணம் தான் விஜய் அவர்கள் நேற்று மாலையை தூக்கிட்டு போனது. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இந்த பத்தாண்டு காலத்தில் பல நடிகர்கள் அரசியலுக்கு வருவதாக பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். பேசியவர்கள் எல்லோரும் எது திராவிட அரசியலோ அதுக்கு மாற்று அரசியல் பேசியிருக்காங்க, ஆன்மீக அரசியல் பேசியிருக்காங்க, மைய அரசியல் பேசியிருக்காங்க. அவர்கள் எல்லாம் காலாவதியாகி போனதனால் தமிழ்நாட்டில் அரசியல்னா பெரியாரை கும்பிட்டு ஆரம்பிப்பதுதான் அரசியல் புரிஞ்சனால்தான் இதுக்கு மாலையோடு கிளம்பி போனது.